Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்று ஏராளமான மக்கள் உடல் ஆரோக்கியமாகவும் ஃபிட்டாகவும் வைத்துக்கொள்ள gym செல்கிறார்கள். பொதுவாக உடற்பயிற்சி செய்யும் போது வெறும் வயிற்றில் இருக்கக்கூடாது. இருப்பினும் பெரும்பாலான மக்கள் இந்த தவறை தான் செய்கிறார்கள். உடற்பயிற்சியாளர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடும் முன் எதையேனும் கட்டாயம் சாப்பிட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர். இந்த வீடியோவில் gym செல்லும் முன் சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். gym போகிறதுக்கு முன்னாடி அந்த உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. இது உடற்பயிற்சி செய்வதற்கு தேவையான வலிமையை கொடுப்பதோடு தசைகள் பாதிக்கப்படாமல் இருக்க உதவும். முட்டையின் வெள்ளைக்கரு. வேக வைத்த முட்டையின் வெள்ளைக்கருவில் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் மற்றும் விட்டமின்களான ரிபோஃப்ளேவின் மற்றும் செலினியம் அதிகமாக உள்ளது. இது உடற்பயிற்சியின் போது வேண்டிய ஆற்றலை கொடுக்கும். oats. ஓட்ஸில் நார்ச்சத்து மற்றும் protein அதிகமாக உள்ளது. இது மெதுவாக ஆற்றலை வழங்கி நீண்ட நேரம் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்ய உதவும். இளநீர். இளநீரில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் பொட்டாசியம் ஜிம்மில் உடற்பயிற்சியை எளிமையாக செய்ய உதவி செய்யும். மேலும் இது உடலுக்கு நீர்ச்சத்தை வழங்கும். avacado. avacado milk shake ஐ உடற்பயிற்சி செய்யும் முன்பு குடிப்பது மிகவும் நல்லது. இதனால் அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களால் செய்யும் உடற்பயிற்சியின் முழு நன்மையும் பெற முடியும். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.